நண்பர்களே, அனைவருக்கு காலை வணக்கம். நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நடந்து முடிந்த pgtrb தேர்வில் குறிப்பாக தமிழ் மேஜர் உள்ளவங்களுக்கு ஒரு கொஷினுக்கு ஸ்டார் வர வாய்ப்புள்ளது. கண்டிப்பாக ஸ்டார் வந்தால் ஒரு மதிப்பெண் கிடைக்க வாய்ப்புள்ளது. அது என்ன கொஷினு, அதே மாதிரி வந்து எப்படி கிளைம் பண்ணுறது, இதெல்லாம் தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, நிச்சயம் இது ஒரு மிக மிக அவசரமான பதிவு. யாருக்குன்னா தமிழ் மேஜர் உள்ளவங்களுக்கு நிச்சயம் ஒரு ஒரு அவசரமான பதிவு. நீங்கள் இதை கிளைம் பண்ணிங்கன்னா தமிழில் ஒரு மதிப்பெண்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த ஒரு மதிப்பெண்கள்ன்றது ஒரு மதிப்பெண்ன்றது ஒரு சாதாரண விஷயம் அல்ல அப்படின்ற மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. நீங்கள் இந்த ஒரு மதிப்பெண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிந்து எவ்வளோ பேர் வந்து இன்னும் பணி வாய்ப்பு கிடைக்காம இருக்காங்க ஒரு மதிப்பெண்களில் விட்டவங்களாம். கடந்த முறை வந்து பார்த்திங்கன்னா pgtrb ஒரு மதிப்பெண் இல்லாதனால அவங்க இன்னும் வந்து அந்த pgtrb clear பண்ண முடியல. ஏன்னா அப்போ நல்லா படித்தாங்க, இப்போ நல்லா படிக்க முடியவில்லை. ஏன்னா குடும்ப சூழ்நிலை, வறுமை, பொருளாதாரம் இதெல்லாம் இருக்கிறதுனால அப்போ பண்ண ஒரு தவறுக்காக இன்னும் வந்து அவங்க போஸ்டிங் போகாமல் இருக்காங்க. அதால் தான் பார்த்தோன்னா இந்த ஒரு மதிப்பெண்றது மிக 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 முக்கியம். எனவே தயவுசெய்து தேர்வர்களே, ஒரு மதிப்பெண்கிறது கண்டிப்பாக சாதாரணமாக நம்ம கடந்து விட முடியாது. நீங்களும் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு மதிப்பெண்கள் ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. ஒவ்வொரு மதிப்பெண்கள் யோசனை பண்ணி அதுக்கு அடிக்கணும், சரிங்களா? இதுதான் நண்பர்களே. சரி வாங்க, தமிழ் மேஜரில் எந்த வினா எப்படி வந்து கிளைம் பண்ணுறது இதெல்லாம் வந்து நாம் பார்க்கலாம். நண்பர்களே, தமிழ் மேஜரில் சி டைப் கொஷினில் தொண்ணூற்றி நாலாவது வினாக்களுக்கு வந்து வானொலி அண்ணா என்று அன்புடன் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்ற மாதிரி ஒரு வினா பகுதி கேட்டிருப்பாங்க. இதற்கு வந்து நான்கு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. லோக சிகாமணி, வடிவேல் ராவணன், எம்எஸ் கோபால், இலசை எல் சுந்தரம், எஸ் சுந்தரம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதற்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா இது தவறு, லோக சிகாமணின்றது தவறு. அதாவது இதுக்கு வந்து சரியான ஆன்சர் எங்கே இருக்குதுன்னு சொன்னால் இந்த ஆப்ஷன்லேயே வந்து இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம பதிவு பண்ணுறோம். இதுக்கு வந்து சரியான ஆன்சர் ப்ளஸ் டூ சிறப்பு தமிழ் புக்கில் இந்த புத்தகம் தான் ப்ளஸ் டூ சிறப்பு தமிழ் புத்தகம். இதில் பாருங்கள், வானொலி அண்ணா என்று அழைக்கப்பட்டவர் ரா ஐயாசாமி. ரா ஐயாசாமி இவர் வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் அருகில் உள்ள கல்லாபுரம் என்ற ஊரில் பிறந்தவர். இள வயதிலே பாடல் எழுதும் ஆற்றல் பெற்று விளங்கியவர். தொடக்க கல்வி இருந்து உள்ளூரிலும் பள்ளி இறுதி தெருவிலும் அப்படின்ற மாதிரி வந்து இந்த டாபிக் வந்து ஆரம்பிக்கும் நண்பர்களே. நிச்சயம் நீங்கள் ப்ளஸ் டூ தமிழ் புத்தகம், சிறப்பு தமிழ் புத்தகம் இருந்தால் நீங்கள் சிறுவர் நிகழ்ச்சியில் நீங்கள் தாராளமாக போயிட்டு பார்த்து எவிடன்ஸாக நீங்கள் trb க்கு அனுப்பலாம். I think twenty six வரைக்கும் இருக்குது இல்லைங்களா? நீங்கள் அதால் வந்து நீங்கள் தயவுசெய்து இந்த மார்க் வந்து கிளைம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து வேறு டைப் கொஷின்ஸ் யார் யார் இருக்கோ நீங்கள் அந்த கொஷின்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்து நீங்களும் வந்து மார்க் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. நிச்சயம் நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மேஜராக இருந்தீங்கன்னா இதை தயவுசெய்து பயன்படுத்திங்க. ஏன்னா ஒரு மார்க்குன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஒரு மார்க்கால் நீங்கள் கண்டிப்பாக வேலைக்கு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இது போல் வந்து விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.